வணக்கம். வில்லம்பு செய்திகள். தனது தாயார் மீனா வேலாயுதம் நினைவு நாளில் சமூக தொண்டாற்றி நினைவு கூறும் மகன் பூண்டி வே ராஜா. திருவள்ளூர் மாவட்டம் விடுதலை சிறுத்தைகளின் கட்சி பூண்டி ஒன்றிய செயலாளர் வே ராஜா அவர்களின் தாயார் மீனா வேலாயுதம் இரண்டாம் ஆண்டு நினைவு நாளில் திருவள்ளூர் அரசு தலைமை மருத்துவமனையில் சுமார் 75,000 மதிப்புள்ள 3 வீல் நாற்காலிகளை மகப்பேறு தாய்மார்கள் பயன்படுத்த தலைமை மருத்துவரிடம் இலவசமாக வழங்கினார். இந்நிகழ்ச்சியின் போது மகப்பேறு தலைமை மருத்துவர் பார்த்திமா, விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் அரசியல் குழு மாநில செயலாளர் நீலவானத்து நிலவன், மாவட்ட துணை செயலாளர் எஸ்.கே. குமார், சகோதரி மோகனா, ஒன்றிய பொறுப்பாளர் அருண், களக்காட்டூர் பிரவீன் ஆகியோர் இதில் கலந்து கொண்டனர்.
ஆண்டு நினைவேந்தல் நிகழ்ச்சி. இந்த நினைவேந்தல் நிகழ்ச்சியின் அடிப்படையில் திருவள்ளூர் மருத்துவமனையில் மகப்பேறு பிரிவில் பெண்களுக்கு, அதுவும் குறிப்பாக மகப்பேறு பெண்களை அழைத்து செல்வ மருத்துவமனைக்குள் அழைத்து செல்வதற்காக இந்த 3 வீல் சேர்களை இன்றைக்கு அம்மையாருடைய நினைவு நாளில் அன்பளிப்பாக மருத்துவமனைக்கு அளித்துள்ளார்கள். அவரை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் மரியாதைக்குரிய எங்களுடைய பாசத்துக்குரிய தலைவர் டாக்டர் திருமாவளவன் அவர்களுடைய ஆசீர்வாதத்தாலும் இங்கே இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு அவரை வாழ்த்துகின்ற திருவள்ளூர் மாவட்டத்தின் துணைச் செயலாளர் மரியாதைக்குரிய எஸ்.கே. குமார், பாசத்துக்குரிய தங்கை மோகனா, அன்பு தம்பி அருண்குமார், நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற அன்பு தம்பிகள் பிரவீன் மற்றும் பத்திரிகையாளர்களோடு சேர்ந்து மரியாதைக்குரிய அம்மா, இந்த பிரிவினுடைய HOD-யாக இருக்கின்ற அம்மா அவர்கள் தலைமையில் முன்னிலையில் இந்த வீல் சேர்களை அவர்கள் ஒப்படைத்தார்.
மிகவும் நன்றி. ரொம்ப ரொம்ப அவசியமாக ரொம்ப தேவையான ஒன்றை வந்து நீங்கள் கொடுத்துருக்கீங்க. ஏன்னா நான் லைனாக எமர்ஜென்சி வந்தால் எங்களுக்கு ஒரு வீல் சேர் பண்ணால் வெயிட் பண்ணணும் பேஷண்ட்.
ஆமாம் ஆமாம்.
எங்களால் வந்து பின்னாடி பின்னாடி கூட நாங்கள் ஷிஃப்ட் பண்ண முடியும். தியேட்டருக்கோ இல்லை அவசர பிரிவுக்கோ, அவசர பிரிவுலேருந்து பிரசவ வார்டுக்கோ எங்களால் டக்கு டக்குன்னு எடுக்க முடியும். அதனால் மிகவும் நன்றி.
ரொம்ப நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள வில்லம்பு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை அழுத்தவும்.